காலை வணக்கம். இந்த கீழ்கோர்ட்டில் ட்ரையல் நடத்துறது, செஷன்ஸ் கோர்ட்டில் ட்ரையல் நடத்தும்போது இந்த ட்ரையல் வாரண்ட் கேசஸ், அதுக்கு ஒரு சாப்டர் தனியாக இருக்குது. Trial of before the sessions court தனியாக சாப்டர். இது ரெண்டுத்துக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. அது தனியாக பார்க்கலாம், எக்ஸாமினேஷன் டைமில் அதை பற்றி பார்ப்போம். ரெண்டுத்துலேயுமே ஃபஸ்ட்டு நீதிமன்றத்துடைய கடமை என்னன்னா, அக்யூஸ்டை டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கான ஏதாவது மெட்டீரியல் இருக்கா, பிரைமா ஃபேசி ஏதாவது எதுவுமே இல்லையா அன்றத அடிப்படையில் தான். ஏன்னா அதான் முதல் கட்டளை, சிஆர்பிசியோட முதல் கட்டளை டிஸ்சார்ஜ் பண்ணுறது தான். டிஸ்சார்ஜ் பண்ணலைன்னா framing of the charge. So இந்த வழக்கில் அதிசயமாக என்னன்னா, அந்த அக்யூஸ்டு டிஸ்சார்ஜுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்காரு. அப்புறம் த்ரீ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் ஒரு பெட்டிஷன் போட்டு, three hundred one three hundred one C R P C என்ன சொல்லுதுன்னா, ஒரு நபர் ஒரு வழக்குக்காக இருமுறை தண்டிக்கலாகாது அப்படின்ற கான்செப்ட் அதில் சொல்லியிருக்கு. ஆனால் இந்த கீழமை நீதிமன்றம் என்ன பண்ணுச்சுன்னா, அதை த்ரீ ஹண்ட்ரட் சிஆர்பிசியை கன்சிடர் பண்ணாமல் டூ டுவெண்ட்டி எயிட் சிஆர்பிசியில் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணிடுச்சு. இது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு இந்த வழக்கு. இது வந்து சாந்தி புலியா சாந்தி புலியா versus State of West Bengal versus State of West Bengal two thousand twenty three two T N I R six nought five Supreme Court. Chandipulaiah versus State of West Bengal two thousand twenty three two T N I R six nought five Supreme Court தீர்ப்பு. இந்த தீர்ப்பை டவுன்லோட் பண்ணி படிச்சீங்கன்னா தான் என்ன நிலை. இது வந்து டைஜஸ்ட்லேருந்து நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து அதை படிக்கும்போது த்ரீ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் என்ன சர்க்கம்ஸ்டான்ஸில் பெட்டிஷன் போட்டிருக்காரு, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது இந்த வழக்குகளை நீங்கள் நடத்துவதற்கு நல்ல வாய்ப்பாக அமையும். அதனால் இந்த T N I R Tamil Nadu law report, T N L R law report கிடைக்கலன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல போய் லா லா வீக்லி கிரிமினல் எதுலையாவது இந்த டைட்டிலில் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம், சாந்தி புலையா versus State of West Bengal. இல்லைன்னா நீங்கள் கூகுள் மாமாவை கேட்டால் அவர் கூட சொல்லிடுவார். சாந்தி புலியா ஸ்டேட் ஆஃப் வெஸ்ட் பெங்கால் வேணும்னா அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். காலை வணக்கம், நன்றி.